அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜூன் 29ஆம் தேதி அன்று நிகழக்கூடிய சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது மீன ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்ய போகிறார். ஆண்டுக்கு ஒரு முறை 4 மாத காலம் வக்ரம் அடைவார். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் 29ஆம் தேதி இரவு வக்ரகதியில் பயணம் செய்ய போகிறார் அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியால் மீன ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத விளக்கமாக இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களை, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் அப்படின்னு சொன்னால் சனி பகவான் அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவானினுடைய அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியையும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய ராசியில இருந்த 5வது வீட்டில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று 9வது வீட்டிற்கு சூரிய பகவான் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். கும்ப ராசியில சனி பகவான் தற்போது பயணம் செய்கிறார். மிதுன ராசியில சூரியன் பயணம் செய்கிறாங்க. ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி 15ஆம் தேதி சனி பகவான் வக்ரகாலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வக்ரகாலம் முடிவுக்கு வருகிறது. சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசியினருக்கு வக்ரகாலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்பு குறையும், பண கஷ்டம் தீர ஆரம்பிச்சிடும். கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவங்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அமைய பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி சனி பகவானால் பாதிப்பு எதுவும் பெரும் அளவில் நமக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை முற்றிலுமாக தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை நீங்கள் வணங்கி வருவதன் மூலமாக சனி பகவானினுடைய தாக்கத்தில் இருந்து தப்பித்து கொள்ளலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் மீன ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 7.5 சனி காலத்தில் சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அதனால இனி எல்லாமே ஜெயமாகவே இருக்க போகிறது. புதிய முதலீடுகளை நீங்கள் இந்த காலகட்டத்தில் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி தொட்டதெல்லாம் பொன்னாக கொள்ள ஒரு வாய்ப்பு இருக்கிறது. பண வருமானம் அதிகரித்து வந்தாலும் கூட சுபவிரிய செலவுகளும் சற்று அதிகரிக்கத்தான் செய்யும். அதே மாதிரி நல்ல வேலைக்காக காத்திருப்பவங்க ஜூலை முதல் முயற்சி, முழு முதல் முயற்சியை நீங்கள் மேற்கொள்ளலாம். அதே மாதிரி தீபாவளிக்கு முன்பு நல்ல செய்தி உங்களுக்கு தேடி வருவதற்கான வாய்ப்பும் சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை விட இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது மிக மிக ஒரு பொன்னான காலம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த 4 மாத காலம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஒரு வாயிலாக இருக்க போகிறது. கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்துலையுமே பிரச்சனையை சந்தித்திருப்பீங்க. வேலையாகட்டும், குடும்பமாகட்டும், திருமண வாழ்க்கையாகட்டும், இல்லை திருமண வரன் தேடுபவர்களாக இருக்கட்டும், பெண்களாகட்டும், குழந்தைகளாகட்டும் அப்படின்னு ஏகப்பட்ட பிரச்சனைகளை மீனராசி அன்பர்கள் தொடர்ந்து நீங்கள் சந்தித்து வந்திருப்பீங்க. ஆனால் இந்த காலம் அப்படிங்கிறது சனி பகவானினுடைய இந்த காலம் ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா ஏழரை சனி மீனராசி அன்பர்களுக்கு இருக்கு. ஒரு ராசியில ஏழரை சனி காலம் இருக்கும் பொழுது அவர்களுக்கு சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி நடைபெறக்கூடிய அந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஏழரை சனியினுடைய தாக்கத்தை அது குறைக்க செய்யும். அதில் எவ்வளோ பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும், சனி பகவான் உங்களுக்கு எவ்வளவு தொந்தரவுகள் கஷ்டங்களை கொடுத்தாலும் வக்ர பெயர்ச்சி காலத்தில் உங்களுக்கு மிகவும் நன்மைகளை வழங்குவார். அந்த காலகட்டத்தில் உங்களுடைய கர்மாவிற்கு ஏற்றவாறு நன்மைகளையும் நல்ல அனுகூல பலன்களையும் சாதகமான நிலைகளையும் அனைத்து விஷயத்திலையுமே உருவாக்குவார் அப்படின்னு கூட சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துமே தவிர மற்றபடி பார்க்கும் பொழுது உங்களுக்கு அனைத்துமே ஓரளவுக்கு வந்து சாதகமான நிலைகளை உருவாக்கக்கூடிய வகையில் சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி காலம் மீனராசி அன்பர்களுக்கு அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷம் இருக்கும். உங்களுக்கு நீண்ட நாள் நீங்கள் வரன் தேடிக்கொண்டு இருக்கீங்க, எனக்கு ஆண் பிள்ளைகளுக்கு பெண் பார்க்கக்கூடிய படலம் இன்னும் முடியலை, பெண் குழந்தைகளுக்கு மாப்பிள்ளை இன்னும் அமையலை அப்படின்றவங்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அதீத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலம். உடனுக்குடன் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வரன் அமையும். அது உங்களுடைய மனதிற்கு பிடித்த நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியான நல்ல வீட்டில் ஒரு நல்ல வரன் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். உங்களுக்கு பிடித்தவாறு ஒரு வரன் இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி காலத்தில் அமையும். அதே மாதிரி குடும்ப விஷயம், திருமணமானவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் இருக்காது, ஒரு ஈகோ பிரச்சனை அதிகமாக இருக்கும். எதற்கெடுத்தாலும் சண்டை, எதற்கெடுத்தாலும் கோபம், எதுவுமே புரியாத வண்ணம் நீங்கள் வந்து இவ்வளோ நாட்களை வந்து கடத்திட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மீனராசிக்காரர்களுக்கு வந்து இந்த ஏழரை நாட்டு சனியின் காலத்தில் உங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் வருவது அப்படிங்கிறது இயல்பான ஒன்று தான். ஆனால் வக்ர பெயர்ச்சி காலத்தில் வந்து கணவன் மனைவிக்குள்ள ஒரு புரிதல் இருக்கும். உங்களுக்குள்ள நீங்கள் வந்து விட்டு கொடுத்து செல்வதற்கான ஒரு மனப்பக்குவம், மனப்பான்மை அனைத்துமே உங்கள்கிட்ட தானாகவே இயல்பாகவே வந்துவிடும். இந்த காலம் அப்படிங்கிறது கடந்து சென்ற பாதைகளை மறந்து நீங்கள் ஒரு புது வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு காலமாக அமைவதற்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கிறது அப்படின்னு நான் சொன்னேன். அந்த அளவுக்கு மீன ராசிக்காரர்களுக்கு குடும்பம் ரீதியாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல ஒரு அமைதியான குடும்ப வாழ்க்கை, சந்தோஷமான ஒரு குடும்ப வாழ்க்கை இருக்க அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. நான் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு இன்னும் வேலையே கிடைக்க மாட்டேங்குது, ஒவ்வொரு மாதமும் எனக்கு வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கும்னு சொல்கிறாங்களே தவிர எனக்கு இப்போ வரைக்கும் ஒரு வேலை கூட சரியாக அமைய மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவர்களும் மீன ராசியில் இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரக மாற்றங்களை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கிரகங்களினுடைய மாற்றமானது ஒரு சிலருக்கு வாய்ப்புகளை வழங்கும், ஒரு சிலருக்கு அந்த வாய்ப்புகளை வந்து தடுக்கும், ஒரு சிலருக்கு வாய்ப்புகளை அடுக்கடுக்காக கொடுப்பதை வந்து நிறுத்திவிடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை நீங்கள் தவற விட்டுருப்பீங்க. அதனால் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா வேலை வந்து நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வேலை கிடைக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதனால் இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கு 100% வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது அப்படின்னு நான் சொன்னேன். ஏன்னா ஏழரை நாட்டு சனி காலத்தில் இருக்கிறீங்க அப்படின்னும் பொழுது நீங்கள் உங்களுக்கு வேலையை நீங்கள் கேட்டாலும், நீங்கள் வேலையில் ரொம்ப கடும் முயற்சிகளை மேற்கொண்டாலும் உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறது அப்படிங்கிறது ஒரு சிரமமான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா உங்களுக்கு சில கிரகங்களினுடைய மாற்றம் வந்து அது தடை செய்ய தான் செய்யும். அது மாதிரி தான் இப்போ வந்து இந்த வக்ர பெயர்ச்சி காலம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அனைத்து விஷயமே சாதகமாக்குவார் சனி பகவான். அதனால் இது நாள் வரைக்கும் அவர் தடை பண்ண அனைத்து விஷயத்தையுமே இப்போ உங்களுக்கு சாதகமாக மாற்றக்கூடிய ஒரு காலமாக இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அமைகிறது. அப்படிங்கிறதுனால இந்த காலத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அதற்கான வாய்ப்புகள் உங்களுடைய இல்லம் தேடி வரலாம், இல்லை உங்களுடைய முயற்சியின் காரணமாக உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கலாம். ஆனால் நீங்கள் தவற விட்டீங்க அப்படின்னா மறுபடியும் வாய்ப்புகள் கிடைப்பது அப்படிங்கிறது அரிதாகிவிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்க. உங்களுடைய கடும் முயற்சியின் காரணமாக நிச்சயம் உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கண்டிப்பாக கிடைக்கும். ஒருவேளை நீங்கள் அரசு தேர்வு எழுதுறீங்க, போட்டித் தேர்வுகள் எழுதுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து பாஸ் ஆகிறதுக்கும் தேர்ச்சி பெறுவதற்கும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய கடுமையான முயற்சி மட்டும்தான் ஒவ்வொரு விஷயத்துலையுமே தேவையே தவிர உங்களை நீங்கள் வந்து எனக்கா கிடைக்கும் அப்படின்ட்டு நம்ம கம்முன்னு உட்காந்துட்டு இருக்கீங்க, எந்த ஒரு முயற்சியிலையும் ஈடுபடலை அப்படின்னா அது கிடைக்காது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நாம் முயற்சி பண்ணணும், அதை தேடி போகணும், அதை அடையிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் செய்யும் பொழுது தான் அது உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பையும் சாதகமான நிலைகளையும் இறைவன் நமக்கு அருள்வார். அதனால் முடிஞ்ச வரைக்கும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் கடும் முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், சோர்ந்து விடக்கூடாது. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான காலகட்டமாக மாணவர்களுக்கு இருக்கப்பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பொருளாதார ரீதியாக ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக தான் இருக்கும். இந்த வக்ர பெயர்ச்சி காலத்தில் ஓரளவிற்கு தான் உங்களுக்கு பொருளாதார நிலைமை இருக்கும். அதிக அளவில் பணம் வரும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. அதே மாதிரி வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. வரவுக்கு குறைவான செலவுகள் இருக்கும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. வரவுக்கும் செலவுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நிகரான ஒரு காலநிலையாக இருக்கும். உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பணவரவு அப்படிங்கிறது வந்து ஒரு சராசரியான ஒரு பணவரவு தான் இருக்கும். அதனால நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தான் கொஞ்சம் திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு உங்களுடைய செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். ஆடம்பர செலவு, அனாவசிய செலவு, வீண் செலவுகள் பண்ணீங்க அப்படின்னா பண பற்றாக்குறையை சந்திப்பது அப்படிங்கிறது இயல்பான ஒன்றாகவே இருக்கும். அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருங்க. கண்கள், அப்படி வயிறு இல்லாட்டினா கால் தொடர்பான உடல்நல பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சற்று கூடுதல் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது.